Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு செம்ம அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. ஆதி வந்து செம்ம மாஸ் பண்ணிட்டாப்புல போலீஸ் ஸ்டேஷனில். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் போலீஸ் வந்தோடனே விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரித்தோன்னே பாரதி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் காரில் போயிட்டுருக்கோம், அப்போ வந்து நான் சீட்டுக்கு அடியில் ஒளிச்சு வச்சேன், கா டக்குன்னு வந்து நிறைய பேர் வந்தாங்க, நாலஞ்சு பேர் வந்தோடனே என்னை தள்ளி விட்டுட்டு காசை எடுத்துகிட்டு போயிட்டாங்க சார், இதான் நடந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ இவங்க மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை சார், வேறு ஏதோ வந்து இவங்களே காசை எடுத்துக்கிட்டு தேவையில்லாத பொய்யெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா பாரதி வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் வந்து வேணும்னா டிரைவர் கூட என் கூட காரில் தான் வந்திருந்தார்ல, அவரை கூப்பிட்டு விசாரிங்க அப்படின்னோடனே, எங்கம்மா டிரைவர் அப்படின்னு கேட்டோன்னே, ஆல்ரெடி ஸ்வேதா வந்து அவங்களோட ஆள் தான் டிரைவரு. இங்கே வந்தோடனே கண்ணு காட்டி சொல்ல சொல்கிறாங்க. உடனே வந்து டிரைவர் சொல்கிறாங்க, எங்கம்மா நம்ம வந்து காரில் போனப்போ வேறு யாருமே வரலையேம்மா, நீங்கள் தான் காசை எடுத்துகிட்டு போனீங்க, கடைசியில் என்ன இப்படி மாற்றி பேசுகிறீங்க, எனக்கு என்னமோ இவங்க மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு டிரைவர் மாற்றி பேச ஆரம்பித்தோன்னே பாரதி வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, ஏங்க இப்படி தேவையில்லாமல் உண்மையை மறைச்சி பொய் பேசுகிறீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னோன்னே, சார் என்னை சுற்றி வேறு ஏதோ பிரச்சனை போல் எல்லோரும் சேர்ந்து என்னை மாட்டி விட பார்க்குறாங்க, இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே உடனே பாரதிக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே அவங்க அப்பா வந்து கடன் வாங்கியிருந்தாங்களா, அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, ஏம்மா உன் அப்பா வந்து காசை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்கம்மா, அதனால் நான் பத்திரத்தை திருப்பி கொடுத்துட்டேன், எந்த பிரச்சனையும் கிடையாது, வச்சிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே உடனே இருங்க யார் நீங்கள் அப்படின்னு போலீஸ் வந்து கேட்டோன்னே, ஆமாம் சார் அவங்க கடன் வாங்கியிருந்தாங்க, அந்த கடனை வந்து பாரதியோட அப்பா தான் வந்து காசை கொடுத்தாங்க அப்படின்னோடனே, சார் எனக்கு என்ன நடக்குது, நான் யார்கிட்டையும் காசு கொடுக்கல, ஒன்றுமே புரியலை அப்படின்னோடனே பாரதி உங்கள் அப்பாவோட ஃபோன் நம்பர் அட்ரஸ் சொல்லு, நான் போய் விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு வந்து பாரதியோட அப்பா கிட்ட வந்து இப்போ விசாரித்தோன்னே, என்ன சார் திடீர்னு வந்து உங்கள் பொண்ணு வந்து காசை சொன்னதாக காசு கொடுத்தாங்களா யாராவது? ஆமாம் கொடுத்தாங்க, வேறு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னோடனே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பி போயிடுறாங்க. மறுபடியும் இங்கே ஆஃபீஸுக்கு வந்துடுறாங்க போலீஸ். வந்தோடனே, இங்கே பாருமா எல்லாமே தெரிஞ்சு போச்சு, நீ தான் எல்லாம் பண்ணியிருக்க, உங்கள் அப்பா கிட்ட வந்து நீ தான் கொடுத்ததா வந்து அவரும் ஒத்துக்கிட்டாரு, வேணா பாரு ஃபோனில் கேட்டோன்னே ஆமான்னு சொன்னோன்னே வேறு வழியே இல்லை உன்னை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு இங்கே வந்துடுறாங்க. வந்து ஸ்டேஷனில் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க பாரதியை. அதே சமயத்தில் இந்த பக்கம் அந்த பக்கம் ஆதி வந்து வீட்டுக்கு உள்ளே வராப்பில். வந்தோன்னே வந்து சாரதாம்மா வந்து செம கடுப்பில், ஆஃபீஸில் இன்றைக்கி என்ன விஷயம் நடந்துச்சு தெரியுமாப்பா அப்படின்னோடனே, சொல்லுமா என்ன நடந்துச்சா அப்படின்னு ஆதி வந்து நக்கலாக கேட்க ஆரம்பிச்சிட்டாப்புல. ஆதிக்கு ஏற்கனவே தெரிஞ்சிச்சா இல்லையான்னே தெரில. அப்படியே வந்து என்ன நான் இவ்வளோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன், நீ நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு, சொல்லுங்கள் கதை தானே சொல்ல போகிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோன்னே, ஸ்வேதா இன்றைக்கி வந்து ஆஃபீஸில் வந்து கேஷ் வந்து டெபாசிட் பண்ண சொல்லியிருந்தா பாரதியை அப்படின்னோடனே, ஆமாம் அவங்க தானே அக்கௌண்டன்ட், அப்படி தானே ஸ்வேதா அப்படின்னு, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கிட்ட காசை கொடுத்து ஸ்வேதா அனுப்பியிருந்தா அந்த காசை வந்து திருடிட்டாப்பா பாரதி. அஹோ அப்படியா, திருடிட்டாளா, அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன நடந்துச்சான் அப்படின்னு கேட்டோன்னே, என்ன ஆதி நாங்கள் இவ்வளோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்கோம், நீ என்ன எங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஏம்மா நீங்கள் கதை சொல்கிறீங்க, அதை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேம்மா, என்ன விஷயம் சொல்லுங்கள் முழுசா அதுக்கு அடுத்தது வந்து அந்த காசை வந்து பாரதி வந்து அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டாப்பா, கொடுத்த அவளோட கடனை அடைச்சிட்டாலாம் அப்படின்னு சொன்னோன்னா, ஓ அப்படியா விஷயம், சரி சரி, அதுக்கடுத்தது என்ன அப்படின்னோடனே பாரதி வந்து அதுக்கடுத்து என்ன பண்ண முடியும், ஸ்வேதா வந்து போலீஸை வர சொல்லி வந்து உள்ளே வச்சுட்டா அப்படின்னு. அவ்வளோதானே, வேறு எதுவும் இல்லையே, இல்லை வேறு ஏதாவது கட்டுக்கதை ஏதாவது மிச்சம் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன ஆதி ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன உன் பொண்டாட்டிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுற, அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, ஏன் ஏன் கோவப்படுறீங்க, எல்லாம் பேசி எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு இல்லை, விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து உள்ள கிச்சனுக்குள்ளே ஒரு நிமிஷம் போயிட்டு இருந்து ஆப்பிள் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றாப்புல. சாப்பிட்டுட்டு கெத்தாக சொல்கிறாப்புல, அப்புறம் என்னம்மா, ஏ இல்லைப்பா இந்த மாதிரி பொண்ணெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, பத்து லட்சம் திருடிட்டாங்களே, இப்படி கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா, இவளெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுருந்தா வேறு என்ன பிரச்சனை வருமோ அப்படின்னோடனே, நிறுத்துமா, இது வரைக்கும் நீ பேசுனதெல்லாம் நான் கேட்டால, இப்போ நான் பேசுகிறேன் கம்முன்னு அமைதியாக கேளுங்க. பாரதி என் ஒய்ஃபு, எப்படி எப்படி அவள் வந்து ஸ்வேதா கொடுத்த காசை எடுத்து திருடி அவங்க அப்பா வீட்டில் கொடுத்துட்டாளா, இந்த மாதிரி பேசுகிற வேலையை முதல்ல நிப்பாட்டுங்க, எனக்கு என் பொண்டாட்டியை பற்றி தெரியும், அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஆ இந்த ஆதியோட ஒய்ஃப் பாரதி, தேவையில்லாமல் வார்த்தையெல்லாம் விடாதீங்க, நீங்கள் பண்ண விஷயத்தை யார் யார் என்னென்ன பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் வந்து பேசிக்கிறேன், இப்போ என்ன என் ஒய்ஃப் அங்கே இருக்கா அவ்வளோதானே ஸ்டேஷனில், நான் போய் அழைச்சிட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தமிழை வந்து கேர்டேக்கர்கிட்ட பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. ஸ்டேஷனில் வந்து விசாரிக்கிறாங்க போலீஸ், ஏம்மா எல்லாமே தெரிஞ்சு போச்சு, நீ தான் பண்ணியிருக்க அப்படின்னு. சார் சொல்கிறத கேளுங்க சார், எல்லோரும் மாற்றி மாற்றி பேசி என் மேலே பழிய போடுறாங்க, உன்னை பற்றி நல்லா விசாரித்தேன், நீ கம்பெனி உன் கம்பெனியில் கம்பெனியே உங்களோடது தானே, உங்கள் ஹஸ்பண்டு தானே, நீ அங்கேயே இப்படி வந்து இதெல்லாம் பண்ணலாமா, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு. சார் நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறப்ப ஆதி வேகமாக வந்துடுறப்பல. வந்தோடனே என்ன பாரதி ஒன்றும் பதட்டப்படாதீங்க அப்படின்னு சொன்னால், யார் நீங்கள் அப்படின்னோடனே நான் தான் அவங்க ஹஸ்பண்ட் அப்படின்னோடனே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் முன்னாடியே வந்து பேசுகிறாங்க இன்ஸ்பெக்டர்கிட்ட. பாரதி நீங்கள் ஒன்றும் தப்பு பண்ணாதீங்க, நான் தான் ஃபோன் பண்ணல, ஏன் எடுக்கல, என் ஃபோன் not reachable ஆகிடுச்சு, அங்கே என்ன நடந்திருக்கும்னு எல்லாம் எனக்கு தெரியும் பாரதி, நீங்கள் எனக்கு சொல்லி விளக்க வேண்டிய அவசியம் கிடையாது, விடுங்க, அங்கே ஏதோ தப்பு பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காப்புல இவர், அதை நம்ம கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, ஏன் சார் தப்பாக நினச்சிக்கிறீங்க, ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிருக்கு, அதை தான் நான் சொல்ல வந்தேன், என் பாரதியை பற்றி உங்களுக்கு தெரியாது சார், அவள் வந்து நீதி நேர்மை அதை தவிர்த்து வந்து வேறு ஒரு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்த ஒரு பொய் கூட பெருசாக வந்து சொல்ல மாட்டா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அதிர்ச்சி ஆகிறாப்புல. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.